siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை போகுதுன்னு ரோகிணிக்கு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. மீனா செஞ்ச இந்த தப்பால் கண்டிப்பாக முத்து மீனாவை ஏற்றுக்க போகிறதே இல்லை. இனி மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சாலும் அதெல்லாம் நடக்காது. எப்படியோ மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நானே பெருசாக திட்டம் போடணும்னு நினச்சேன். அதில் மீனா வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு முத்து சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு அங்கே சீதாவோட கல்யாணம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு கிளம்பி வர ரோகிணி இப்படி நினைக்கிறாங்க. அங்கே வந்த ஸ்ருதி ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னது இது, முத்து எப்பயுமே நியாயமாக பேசுவார், ஆனால் இன்னைக்கு பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. அது எப்படி மீனாவை வீட்டு பக்கமே வர வேண்டான்னு சொல்லுவார் முத்து? மீனா என்ன அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிட்டாங்க? சீதாவுக்கும் அருணுக்கும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முத்து தானே சொன்னார். அந்த கல்யாணத்தை மீனா முன்னாடி செஞ்சிட்டாங்க, அவ்வளவுதானே? இதில் என்ன தப்பு இருக்கு ரவி? நீயும் நானும் விரும்பணும். குடும்பத்தில் உள்ளவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னப்ப நாமளும் இப்படி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டுருக்கோம். இதெல்லாம் தப்புன்னு பார்த்தா யாராவது வாழ முடியுமா என்ன? ஏன் முத்து இப்படி மீனா மேலே கோவமாக இருக்காரு? எனக்கு இன்னைக்கு முத்து பேசுனது எதுவுமே பிடிக்கல. பாவம் மீனா, அங்கே தன்னுடைய தங்கச்சி கல்யாணம் நடந்திருக்குன்னு அதை பார்த்து சந்தோஷப்படாமல் முத்து இப்படி பேசினதால அழுதுகிட்டே இருந்தாங்க. நான் கூட மீனாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்னு நினச்சேன் தெரியுமா? அப்புறம் என்ன செய்ய, முத்து பேச்சை மீறி நான் எப்படி இதை செய்யறதுன்னு அமைதியாக வந்துட்டேன். ரவி, நீயாவது போய் முத்துக்கிட்ட பேசலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், ஏமா ஸ்ருதி, உனக்கு வேற வேலை இல்லை, அந்த மீனாலாம் வீட்டு பக்கம் வர வேண்டாம், அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவ இங்கே வந்தா மறுபடியும் பிரச்சனை வரும். முத்து சரியான முடிவு தான் எடுத்திருக்கான். உனக்கு மீனா மேலே கொஞ்சம் பாசம் அதிகம், நீ கேட்குற எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்குறாள்ல, அதனால தான் மீனாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கமா. ஆனால் நான் அப்படி இல்லை. மீனாவால் முத்து பாத்தியா தேவையில்லாமல் அந்த கல்யாணத்தில் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தான். அவனால் நானும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருந்தது. அந்த மீனா வந்தால் மறுபடியும் வீட்டில் முத்து பிரச்சனை செய்வான். இதெல்லாம் நமக்கு தேவையா? போய் எல்லாம் அவங்க வேலையை பாருங்க. அப்படி மீனா வந்தாலும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. இங்கே ரோகிணி எப்பயும் போல் அங்கே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்லருக்கு கிளம்புறாங்க. அங்கே சிட்டி சொன்ன மாதிரியே பிஏ தினேஷ் மறுபடியும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ண, இந்த தினேஷ் திருந்தவே மாட்டான் போல, எவ்வளவோ சொல்லியும் இவன் வேணும்னே இங்கே வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். இனி இவனுக்கு எப்படி பணத்தை கொடுக்கறது? தைரியமாக நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கன்னு சொன்னாலும் இவன் இப்படி பிரச்சனை செய்கிறானே, ஒன்றும் புரியல. இங்கே பேசினா சரிப்பட்டு வராது. ஏற்கனவே மீனா மாட்டிக்கிட்டாங்க. விஜயாத்த மீனாவை வீட்டுக்குள்ளே வர வேண்டான்னு சொல்கிறாங்க. நானும் மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான், என்னையும் மீனா மாதிரியே ஏதாவது பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்படி எதுவும் நடக்கக்கூடாது, பார்லருக்கு போகும்போது பேசிக்கலாம் அப்படின்னு உடனே வீட்டிலேருந்து கிளம்புறாங்க ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி கிளம்பும் போதே அந்த தினேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, ரோகிணி உனக்கு வர வர என் மேலே இருந்த பயம் குறைஞ்சிருச்சு, நீ ரொம்ப திமிரா பேச ஆரம்பிச்சிட்ட, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க முடியல அப்படி தானே?
அதனால தான் அந்த முத்துவோட கார் செட்டுக்கு நானும் கிளம்பிட்டேன். நேராகவே போய் உன்னை பற்றின ஆதாரத்தை முத்துக்கிட்ட கொடுக்க கிளம்பிட்டேன். அதை சொல்லிட்டு போகலாமே நினச்சேன், நீ ஃபோன் எடுக்கல. இப்போ முத்து கார் பக்கத்தில் தான் நின்றுட்டுருக்கேன். அவன் கார் செட்டில் தான் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். நானும் முத்துவை பார்க்க போகிறேன். நான் எவ்வளவோ சொன்னேன், நீ என் பேச்சை கேட்கல. இதுக்கு மேலேயும் உன்கிட்ட கேட்டு பணத்தை வாங்கிடலான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நீ என்னானா எனக்கு என்ன? நான் கேட்ட பணத்தை கொடுத்துட்டேன்னா என் வேலையை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். ஆனால் நீ என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்ட. முடிஞ்சால் முத்துக்கிட்ட போய் ஆதாரத்தெல்லாம் காமிச்சு என்னை மாட்டி விட்டுக்கன்னு நீயே தைரியமாக பேசினதுக்கப்புறமா நான் எதுக்கு இனி பொறுமையாக இருக்கணும்? அதனால தான் இனி ஒன்னெல்லாம் பற்றி யோசித்து பிரயோஜனம் இல்லைன்னு, இனி பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு நான் உடனே முத்துவை பார்க்க வந்துட்டேன். வேணும்னா முத்துக்கிட்ட ஃபோன் கொடுக்கட்டுமா, பேசுறியான்னு சொல்ல இங்கே ரோகிணியும் என்ன சொல்லிட்டு இருக்க? முத்துவோட கார் செட்டுக்கு கிளம்பி போயிட்டியா? எதுக்காக அங்கே போனேன்? முத்துவுக்கு மட்டும் நீ காமிக்கிற ஆதாரம் கிடைச்சது அவ்வளவுதான், உடனே வீட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை செஞ்சிருவான். ஏற்கனவே முத்துவோட மனைவி மீனாவே இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாமல் இருக்காங்க. இதில் நீ வேற இப்படிலாம் செய்யணும்னு பார்க்குறியே, ஒன்றும் வேண்டாம், நீ எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்ல, நான் செய்வேன், எனக்கு நீ பணத்தை தரலனா என்ன வேணாலும் செய்வேன், பணம் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பக்கத்தில் போகிற மாதிரியே அங்கே பேசிக்கிட்டே போக, நீ முத்து பக்கத்துலையா போகிற? வேண்டாம், முத்து உன்னை பார்த்துட்டானா கண்டிப்பாக அவன் உன்னை கண்டுபிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்டு ஆதாரத்தை வாங்கிடுவான். நீ முதல்ல அங்கேருந்து வெளியில் வா அப்படின்னு சொல்ல, நான் வெளியில் வந்துடுவேன், ஆனால் நீ பணம் தர மாட்டியே, மறுபடியும் ரொம்ப திமிரா பேசுவ, ஏமாத்துவ, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை பார்த்து நான் பயந்துட்டு இருக்கணுமா? உன்னை பற்றின ஆதாரம் என்கிட்ட இருக்கும்போதே இவ்வளோ தைரியமாக பேசுகிற, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி தைரியமாக கிளம்பிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிற? பணம் கொடுக்குறியா, ஆதாரத்தை முத்துக்கிட்ட கொடுக்கட்டா அப்படின்னு கேட்க, நீ முத்துக்கிட்ட எந்த ஆதாரத்தையும் கொடுக்க வேண்டாம், நீ முதல்ல கிளம்பி வா, 10 லட்சம் தானே, நான் உடனே நாளைக்கே ஏற்பாடு பண்ணி தரேன். ஆனால் ஆதாரத்தை காமிக்கிறேன்னு அங்கே முத்துக்கிட்ட நீயும் மாட்டிக்காத, என்னையும் மாட்டி விட்டுறாத. ஏற்கனவே வீட்டுக்கு நகை எடுக்க வரேன்னு சொல்லி எல்லாரும் உன்னை வெளுத்து வாங்கி அனுப்புனது ஞாபகம் இருக்குல்ல? மீனா ஸ்ருதியே உன்னை சும்மா விடலை, அப்புறம் முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்ட உன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியும்ல? உடனே கிளம்பி வா, என்னையும் அவன் சும்மா விட மாட்டான், மனோஜ் கூட சந்தோஷமா வாழ விடவே மாட்டான் அந்த முத்து. எப்படியாவது நீ அங்கேருந்து வந்துரு, நான் பணத்தை நாளைக்கு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ அங்கே வந்து பணத்தை வாங்கிக்க, நானே ஃபோன் பண்ணுறேன், இது உண்மை, நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ முத்துவை பார்க்க இவ்வளோ தூரம் வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு மேலே பணத்தை நான் ஏற்பாடு பண்ணிவிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், என்னை மாட்டி விட்டுறாதன்னு சொல்லிட்டு ரோகிணி இங்கே பேசிட்டு ஃபோனை வைக்க இங்கே பிஏ தினேஷ் சிரிக்கிறாரு. நான் இருக்கிறது சிட்டியோட ஆஃபீஸில், ஆனால் முத்து கார் செட்டில் இருக்கேன்னு சொன்னால் கூட இந்த ரோகிணி நம்புறா. இப்படிப்பட்ட ரோகிணி நான் கேட்ட உடனே பணத்தை கொடுக்காம என்னை ஏமாத்திரலான்னு நினச்சால இனி அந்த ரோகிணியை சும்மா விட போகிறதில்ல. பாத்தியா சிட்டி, நீ சொன்னேன்னு அதே மாதிரி பேசி இங்கே ரோகிணியும் பணத்தை தர ஒத்துக்கிட்டா. இப்போ உனக்கு நிம்மதி தானே, சந்தோஷம் தானே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன செய்யன்னு தெரியல. யார்கிட்ட பணத்தை வாங்குறது, எப்படி ஏற்பாடு பண்ணுறது? 1 லட்ச ரூபா பணம்னா கூட யார்கிட்டயாவது கடன் வாங்கலாம். 10 லட்ச ரூபா பணம் சிட்டிக்கிட்ட கேட்டாலும் தரமாட்டான். சிட்டி முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு அந்த நகையை கொடுத்து சிட்டி என்னை ஏமாத்துனதுனால நான் ஏற்கனவே சிட்டியை திட்டிட்டு வந்திருக்கேன். அந்த முடிவில் தான் இருக்கேன். இப்போ பார்த்து இந்த பிஏ தினேஷ் வருவான், என்கிட்ட பணம் கேட்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. விஜயாத்தைக்கு வேற 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கேன், முருகனுக்கும் பணம் கொடுத்துருக்கேன். இப்படி எல்லா எப்பப்போ பணம் தேவைப்படுதோ நானே அங்கே இங்கேன்னு அதுவும் யாருக்கும் தெரியாமல் பணத்தை வாங்கி கொடுத்துட்ருக்கேன். இதில் இப்போ என்ன செய்யன்னு தெரியல. பேசாமல் ஸ்ருதியோட அம்மா கிட்ட மறுபடியும் போய் பணம் கேட்போமா, இல்லை என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்க, அந்த சமயம் இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணியும், ஆண்டி நானே உங்களை பார்க்கலான்னு நினச்சேன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, என்னம்மா ரோகிணி மறுபடியும் என்ன பார்க்க வரணும்னு யோசிச்சியா? ஏன் இப்போ ஏன் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டியா, இல்லை பணம் தேவைப்படுதான்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் பண பிரச்சனையில் இருக்கேன். இதெல்லாம் வீட்டுக்கு தெரியக்கூடாது, யார்கிட்ட போய் கடன் வாங்கன்னு தெரியல. எனக்கு நீங்கள் தானே அப்பப்போ உதவி செய்கிறீங்க, அதனால தான் உங்களை தேடி வீட்டுக்கு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்கன்னு சொல்ல, என்னம்மா ரோகிணி நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஏமாத்தின, உன்னை நம்பி போனா போதுன்னு 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன். அதுக்காக அப்பப்போ பணம் கேட்டு அதுவும் என் வீட்டுக்கு வரதா நீ யோசிக்கிறதா? இதெல்லாம் உன் மாமியாருக்கு தெரிஞ்சால் உன் நிலமை என்ன ஆகும்? வேண்டாமா ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, நான் எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்துருவேன், வெளியில் கடன் வாங்க முடியாது, ஏன்னா எனக்கு 10 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10 லட்ச ரூபாயா? ஏன் இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கு தெரிய வேண்டியதானே, இல்லை உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்க வேண்டியதானே? மனோஜ் தான் பெரிய கடை வச்சு நடத்துகிறாரேம்மா, பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரே, அந்த பணத்தை வச்சு நீ ஏதாவது பண தேவை இருந்துச்சுன்னா நீ அதை பயன்படுத்திக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. நான் இப்போ வீட்டில் ஏற்கனவே ஏன் இருக்கிறேனே தெரியாமல் அங்கே இருக்கிறேன். மீனாவும் வீட்டுக்கு வரலை. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ இவ்வளோ பணம் வேணும்னு கேட்டால் எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதுக்கு என்னால் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நான் உங்களுக்கு எவ்வளவோ உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் தந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு ஸ்ருதி, உங்கள் மாப்பிள்ளை ரவின்னு அவங்க 2 பேரும் உங்கள் பேச்சை கேட்குற மாதிரியும் அந்த வீட்டில் இருந்து உங்கள் வீட்டுக்கு அவங்க 2 பேரும் வர மாதிரியும் நான் ஏதாவது உதவி செய்வேன் அப்படின்னு சொல்ல இங்கே சுதா யோசிக்கிறாங்க, ஸ்ருதியோட அம்மா யோசிக்கிறாங்க. இப்போதான் ரோகிணி நம்ம வழிக்கு வந்திருக்கா, இதுக்காகவாது பணத்தை கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. இதெல்லாம் வேற அந்த சம்மந்திக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறா. அப்போ ஏதோ தேவையில்லாத வேலையை தான் இந்த ரோகிணி செய்கிறா. எப்படியா இருந்தாலும் ரோகிணி மாட்டிக்க தான் போகிறா. நமக்கு என்ன, மாட்டிக்கும் போது என்கிட்ட தான் பணத்தை வாங்கினா என்னையே ஏமாத்திட்டா ரோகிணின்னு ரோகிணியை மாட்டி விட்டுற வேண்டியதான், நமக்கு இதில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை நீ வீட்டுக்கு வாமா நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க சுதா. இதை நினச்சி ரோகிணிக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்ம கேட்ட உடனே நம்ம மூலமாக அவங்க நினச்சது நடக்க போகுதுன்னு உடனே பணத்தை வாங்கிக்கிறதுக்கு வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க. எப்படியோ இதெல்லாம் ஸ்ருதிக்கு தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக நடந்தால் சரிதானே அப்படின்னு ரொம்பவே நிம்மதியாக எப்படியோ அந்த பிஏ தினேஷ் கேட்ட மாதிரியே பணம் கிடச்சிருச்சு. இனி நமக்கு பிரச்சனையே கிடையாது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ருதியோட அம்மாவை ஏமாற்றி அந்த பணத்தை வாங்கிட்டு எப்படியாவது அந்த பணத்தை பிஏ தினேஷ் கிட்ட கொடுத்து நமக்கு பிரச்சனை வராமல் பார்த்துக்க வேண்டியதான். இப்போதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, உடனே போய் பணத்தை வாங்கணும் அப்படின்னு பார்லருக்கு கூட போகாம அங்கே சுதாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க ரோகிணி. சுதா ஏற்கனவே அங்கே ஸ்ருதியோட அப்பா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி, நீங்கள் இதில் தலையிடாதீங்க, இந்த பணத்தை நான் ரோகிணிக்கு தரது உங்களுக்கு கூட தெரிய வேண்டாம். சரியான நேரம் வரும்போது இந்த ரோகிணி மட்டும் நம்மளுக்கு உதவி செய்யலை, நான் யாருன்னு ரோகிணிக்கு காமிப்பேன். ரோகிணி செஞ்ச எல்லா வேலையவும் நம்ம கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திட்டான்றதையும் மனோஜ் விஜயா கிட்ட மாட்டி விட்டு இவளை நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும், கவலைப்படாமல் இருங்க, இதெல்லாம் நானே ரோகிணிக்கு உதவி செய்கிறதா சொல்லி பணத்தை கொடுத்துட்டு நாம் நினைக்கிறத அந்த அண்ணாமலை வீட்டில் செய்யணும் அப்படின்னு சுதா சொல்கிறாங்க. உடனே இங்கே வாசுதேவனும் நீயே ரோகிணி கிட்ட பேசு, எனக்கு தெரியாத மாதிரி நீ எல்லாத்தையும் செய் அப்படின்ற மாதிரி இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரோகிணியும் சுதாவோட வீட்டுக்கு வர உடனே சுதா, வாமா ரோகிணி, அது என்னம்மா உனக்கு அடிக்கடி பணம் தேவை வருது, அதுவும் வீட்டுக்கு தெரியாமல் 10 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்னா நீ பிஸ்னஸும் செய்யலை, வெறும் அங்கே ஸ்டாஃபாக தான் அந்த பார்லரில் வேலை பார்க்குற, அப்புறம் எதுக்காகம்மா இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, இப்போதைக்கு என்ன காரணம்னு என்னால் உங்ககிட்ட கூட சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு என்னால் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் செய்ய முடியும், உதவி செய்ய முடியும். நீங்கள் எனக்கு உதவி செஞ்சால் மட்டும் போதும். பணத்தை கொடுக்குறீங்களா? நான் சீக்கிரமாக போகணும், பார்லரில் வேற நான் வரலன்னு தேடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இந்தாம்மா 10 லட்ச ரூபா பணம் இருக்குது, ஏற்கனவே 2 லட்ச ரூபா வாங்கியிருக்க, இதெல்லாம் உன் மாமியாருக்கு தெரிஞ்சால் உனக்கு பிரச்சனை வரும், இந்த பணத்தையாவது நீ திருப்பி தருவேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு பெருசாக நீ எந்த உதவியும் செய்ய வேண்டாம். என் பொண்ணு ஸ்ருதி, என் மாப்பிள்ளை ரவி 2 பேரும் அந்த வீட்டிலேருந்து வெளியில் வரணும். எங்கள் கூட இந்த வீட்டில் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கணும், அது மட்டும்தான். அதை நீ செஞ்சாலே போதும். சொல்லப்போனால் உன்னை பற்றி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நீ என்கிட்ட பணம் வாங்கினதை கூட உன் மாமியாருக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பலாமான்னு சொல்ல இங்கே உடனே ரோகிணியும் ரொம்பவே சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்லருக்கு கிளம்புன ரோகிணி எப்படியோ பணம் கிடச்சிருச்சு, பிரச்சனையே இல்லை. இந்த ஸ்ருதியோட அம்மா என்னை பற்றின உண்மையை யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஸ்ருதியும் ரவியும் அண்ணாமலை மாமா வீட்டில் இருக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவங்க ரெண்டு பேரும் இவங்க வீட்டுக்கு வரணும்னு எதிர்பார்க்கறதுனால நாம உதவி செய்வோம்னு நினைக்கிறாங்க. நான் எப்படி இவங்களுக்கு உதவி செய்வேன்? எனக்கு இதுதான் வேலையா என்ன? எனக்கு தேவையானது பணம். அதனால் பொய் சொல்லி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னை பற்றி சொன்னாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு பணத்தை எடுத்துகிட்டு பார்லருக்கும் போகிறாங்க. உடனே இங்கே பிஏ தினேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துரு, நீ கேட்ட பணத்தை நான் தந்துடுவேன். அதுக்கப்புறமா என் வழிக்கு நீ வரக்கூடாது. உன்கிட்ட இருக்க ஆதாரம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துடணும். ஆதாரத்தை முத்திக்கிட்ட காமிப்பேன், உன் மாமியார்கிட்ட கொடுத்துருவேன்னு இனி ஃபோன் பண்ணி என்னை ஏதாவது இப்படி பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை ஏற்பாடு பண்ண நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் இந்த பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இனி என் வாழ்க்கையில் தலையிடாத. உனக்காக நான் நிறைய பணம் செலவு செஞ்சிட்டேன். நான் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நான் கேட்டால் மனோஜும் பணம் தர மாட்டார். எப்படியோ தெரிஞ்சவங்க கிட்ட தான் பணத்தை வாங்கியிருக்கேன். இந்த பணத்தை நான் திருப்பி தரணும். எனக்கு நிறைய பிரச்சனை வரும். நான் பார்லரோட ஓனர் இல்லை, வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன். நாளைக்கு நான் சொன்ன இடத்துக்கு சரியாக வந்துரு. இந்த பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து நீ கிளம்புனா போதும் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே ரோகிணி, நீ பெரிய ஆளு தான். கொஞ்ச நேரத்திலேயே 10 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியே. சொல்லப்போனால் உன்கிட்ட இன்னும் கொஞ்சம் பணத்தை அதிகமாக கேட்டிருக்கலாம் போல. ஏன்னா நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை தான். ஆனால் எவ்வளோ பணம் கேட்டாலும் ஏற்பாடு செய்ய உனக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்குது, நல்ல திறமையும் இருக்குது. இல்லைனா என்னையே ஏமாத்தணும்னு நினைப்பியா? சரி, நீ சொன்ன இடத்துக்கு வந்துடுறேன். பணத்தை கொடுத்துட்டு நீ கிளம்பு. ஆதாரத்தையும் கொடுத்துட்றேன். இனி உன் வழியில் நான் தலையிட மாட்டேன். பணத்தை கொடுக்க வரும்போது முத்து இல்லை வேற யாரையாவது கூப்பிட்டு வந்து என்னை அவமானப்படுத்தணும், என்னை மாட்டி விடணும் அப்படின்னு நீ நினச்ச அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். ஆதாரத்தை வேற யார் மூலமாவது கொடுத்து விட்டுட்டு நான் அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுவேன். பிரச்சனை உனக்கு தான் வரும், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷும் ஃபோனை வைக்க இங்கே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு புரியல. எப்படியோ பணத்தை கொடுத்துட்டு பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தால் போதும். அந்த வித்யா கிட்டலாம் முதல்ல இங்கே நடக்கிற எல்லாத்தையும் சொல்வேன். இப்போ வித்யா நான் ஃபோன் பண்ணால் கூட எடுத்து என்ன ஏதுன்னு பேச மாட்டேங்கிறா. எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் வித்யா. என் மேலே உள்ள கோவத்தில் இப்போ வித்யா என்னை கண்டுக்கிறதும் இல்லை. நான் இப்போ பிஏ தினேஷை பார்க்க தனியாக தான் போகணும். வித்யாவையும் கூப்பிட முடியாது. எப்படியோ என் பிரச்சனையை நான் தானே பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பார்லரில் இருக்கிற வேலையை ரோகிணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் மனோஜ் கிளம்பிட்டு இருக்கும்போதே ரோகிணி அவருக்கு முன்னாடியே அங்கே வேலைக்காக கிளம்ப உடனே இங்கே விஜயா கேட்குறாங்க, என்ன மனோஜ் கிளம்புனதுக்கு அப்புறமா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மெதுவாக தானே உன் வேலைக்கு கிளம்புவ? வீட்டில் மீனாவும் இல்லை, பொறுப்பு இல்லாமல் நீ பாட்டுக்கு வேலை தான் முக்கியம்னு கிளம்பி போயிடாத. இருக்கிற துணியெல்லாம் துவைச்சி வைக்கணும். அது மட்டும் இல்லை, நானும் பார்வதியோட வீட்டுக்கு போகணும். நீ உன் வேலை முக்கியம்னு கிளம்புனா வீட்டு வேலையை யார் பார்க்குறது? நானும் தான் எல்லார மாதிரியும் சம்பாதிக்கிறேன். அதனால் மருமகளாக பொறுப்பாரு ரோகிணின்னு சொல்ல, நான் வேலை முடிச்சுட்டு வந்து கூட இந்த வேலையெல்லாம் பார்த்துப்பேன். இன்னைக்கு ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகணும், அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலை இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மனோஜும், அம்மா அந்த மீனா எப்போ தான் வருவாங்க? என்னவோ கோவத்தில் முத்து வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லிட்டான். நீங்கள் என்னடானா முத்து அந்த மீனா மன்னிப்பு கேட்க வந்தாலும் திட்டி அனுப்பிடுறீங்க. பாவம் ரோகிணி தனியாக இருந்து எவ்வளோதாம்மா வீட்டு வேலையை பாப்பா. பேசாம மீனாவை போனா போதுன்னு முத்து வர வேண்டான்னு சொன்னாலும் வீட்டு வேலையை பார்க்கவாது வர வைக்க வேண்டியதானு சொல்ல, உடனே அண்ணாமலை, பாத்தியா முத்து, நீ மீனாவுக்கு சரியான மதிப்பு மரியாதையே கொடுக்கல, நீ மீனாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலன்னு உடனே இந்த மனோஜ்லாம் எப்படி பேசுகிறான்னு, நீ மீனாவை மனைவியாக மதிச்சு இந்த வீட்டுக்கு அப்போவே பிரச்சனையெல்லாம் மறந்து மன்னிச்சு கூட்டிகிட்டு வந்திருந்தா மனோஜ் இப்படியெல்லாம் பேசுவானா? இல்லை ரோகிணி வீட்டு வேலை செய்யக்கூடாதான், மீனா வீட்டு வேலை செய்யவாது இந்த வீட்டுக்கு வரணுமா? இப்படிலாம் மற்றவங்க பேசுறதுக்கு இடம் கொடுத்தது நீதானே முத்து. இனியாவது மனசு மாறி மீனா செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு வீட்டுக்கு நீ தான் கூட்டிகிட்டு வரணும், புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க, அப்பா எனக்கு எல்லாம் புரியுது, மீனாவை எப்போ கூட்டிகிட்டு வரணும்னு தெரியும், எனக்கு கொஞ்சம் கோபம் குறைஞ்ச உடனே நானே போய் மீனாவை கூட்டிகிட்டு வரேன். அது வரைக்கும் இங்கே மீனா செஞ்ச தப்பை பற்றியோ இல்லை மீனாவை பற்றியோ யாரும் தப்பாக பேச வேண்டாம். ஏன்னா மீனா வேற எங்கேயும் போல, என் மாமியார் வீட்டில் தானே இருக்கா, எனக்கு தெரியும். மீனாவை யாராவது தப்பாக பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். மீனா என் மனைவி, வீட்டு வேலை செய்ய ஒன்றும் அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல. ஏன் 2-3 நாள் அந்த பார்லர் அம்மா வீட்டு வேலை செஞ்சால் என்ன ஆகுமா? என்னவோ அவங்க ரொம்ப நல்லா சம்பாதிக்கிற மாதிரியும் வீட்டில் பொய்யே சொல்லாத மாதிரியும் மனோஜ் ரொம்ப தான் பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற. ஆனால் நீ சப்போர்ட் பண்ணிக்கோ பார்லர் அம்மாவுக்கு, ஆனால் மீனாவை பற்றி ஏதாவது பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டுட்டு அமைதியாயிடுறாரு மனோஜ். இதுக்கு மேலே பேசினா அப்புறம் முத்து கோவத்தில் என்ன வெளுத்து வாங்கிடுவான், நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு மனோஜ் பேசிகிட்டு இருக்க ரோகிணியும் அங்கே கிளம்புறாங்க. உடனே முத்துவும், அப்பா நானும் சவாரிக்கு கிளம்புறேன்ப்பா, மீனா இல்லாமல் இந்த வீட்டில் எனக்கு சாப்பிட கூட பிடிக்கல, சாப்பிட்டியான்னு கூட கேட்க ஆள் இல்லை தெரியுமா, நான் வெளியில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவும் கிளம்பிடுறாரு. இங்கே ரோகிணி யாரும் பார்க்கல, அந்த பிஏ தினேஷ் வந்துட்டானான்னு முதல்ல ஃபோன் பண்ணணும்னு சொல்ல, உடனே பிஏ தினேஷும், ரோகிணி நீ சொன்ன இடத்துக்கு நான் அப்போவே வந்துட்டேன், பணத்தை கொண்டு வந்திருக்கல்ல, என்னை ஏமாத்தலைல, சீக்கிரமாக பணத்தை கொடுத்துட்டு வந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல, அங்கேயே இரு நான் வரேன் அப்படின்னு ரோகிணி ஃபோன் பேசிட்டு அங்கே போகிறாங்க. இங்கே ரோகிணியும் அங்கே வேற யாரும் இல்லைல்ல அப்படின்னு பயந்துக்கிட்டே அந்த தினேஷ் கிட்ட போக, தினேஷும் பணம் எடுத்துகிட்டு வந்துட்டியா ரோகிணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நீ கேட்ட 10 லட்ச ரூபா பணம் இதில் இருக்குது, இதை எடுத்துட்டு அந்த ஆதாரத்தை கொடு அப்படின்னு சொல்ல, ஆதாரமா? அதெல்லாம் தரேன், நீ கேட்ட உடனே ஆதாரத்தை தந்துட்டா அப்புறம் ஏதாவது பணம் தேவைப்பட்டா உனக்கு ஃபோன் பண்ண முடியாதுல்லன்னு சொல்ல, உடனே இங்கே ரோகிணி கேட்குறாங்க, நீ என்ன சொன்ன? இந்த பணம் வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், நான் உன் பிரச்சனைக்கே வரமாட்டேன், உன்னை பற்றி யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆதாரத்தை திருப்பி தந்துடுறேன்னு சொன்னியே, அந்த நம்பிக்கையில் தானே நான் பணத்தை ஏற்பாடு பண்ணேன், இப்போ என்ன மறுபடியும் ஃபோன் பண்ணி பணத்தை கேட்பன்ற மாதிரி சொல்கிறேன்னு கேட்க, ஏன் ரோகிணி, நீ யாரையும் ஏமாத்துனதே இல்லையா? உன்னை நம்பி நான் எவ்வளோ ஏமாந்துருக்கேன். நான் வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிறேன். நீ செஞ்ச வேலையால் என் மனைவி என் பசங்கன்னு யாரும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயும் வேலைக்கு போக முடியாத ஒரு நிலமையில அதுவும் அந்த சிட்டிக்கிட்டலாம் சொல்லி என்னை வெளுத்து வாங்கி பிரச்சனை செஞ்சது நீ தானே. நான் மட்டும் உன்னை அப்படியே விட்டுற முடியுமா என்ன? இப்போ பணம் எனக்கு கிடச்சிருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பணத்தெல்லாம் நான் செலவு செஞ்சதுக்கப்புறமா வேற யார்கிட்ட பணம் கேட்க முடியும்? ஆதாரத்தை கொண்டு வரல, ஏன்னா மறுபடியும் நான் ஃபோன் பண்ணுவேன். அதனால் நீ பணத்தை கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு இங்கே ரோகிணியும் பிஏ தினேஷும் பேசிகிட்டு இருக்காங்க. சவாரிக்கு போன முத்து அதே பார்க்குக்கு தான் ரெண்டு கஸ்டமரை அங்கே இறக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டுருக்காரு. அந்த பக்கம் அங்கே பார்லர் அம்மா நிற்கிறாங்களே, இந்த ரோகிணிக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு அங்கே உள்ளே வந்த முத்துவும் ஏதோ கிளைண்ட்டை பார்க்க போகணும், நிறைய வேலை இருக்குன்னு சாப்பிடாம கூட கிளம்புனாங்க. நான் கூட ஏதோ நிறைய வேலை இருக்குது பார்லருக்கு தான் போகிறாங்கன்னு நினச்சா இங்கே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே ரோகிணி யார்கிட்ட நின்று பேசுகிறாங்கன்னு பார்க்க முத்துவும் உள்ளே வராரு. முத்து பார்க்க இங்கே பிஏ தினேஷும் ரோகிணியும் பேசுகிறாங்க. இங்கே ரோகிணி அவர்கிட்ட பணம் கொடுத்துட்டு இனி பிரச்சனை செய்யாதன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு முத்து. ரோகிணியும் அங்கேருந்து கிளம்ப பிஏ தினேஷ் திரும்பி வரும்போது முத்துக்கிட்ட மாட்டிக்கிறாரு. உடனே முத்துவும் அந்த பிஏ தினேஷை வெளுத்து வாங்கிட்டு, ஆமாம் அந்த பார்லலம்மா என்ன தந்தாங்க உனக்கு? அவங்கக்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அந்த பார்லரம்மா உனக்கு தெரியுமா? ரோகிணி எதுக்காக உன்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்லாம் பேசுனாங்க? சரியா என்ன உண்மைன்னு தெரியல. ஆனால் நீ ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிற, அதனால தான் அவங்க பயந்து உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆமாம் இந்த பையில என்ன இருக்குன்னு கேட்க, இந்த பையிலையா முத்து அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன்னை பற்றி தெரியும், யாரையாவது ஏமாற்றிக்கிட்டே இருப்ப, இப்போ எங்கள் வீட்டில் உள்ள ரோகிணியவே ஏமாத்துறியா அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் ரோகிணியை ஏமாத்தலை, அந்த ரோகிணி தான் உன் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க. இது தெரியாமல் குடும்பமே அந்த ரோகிணியை நல்லவன்னு நம்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, உடனே பிஏ தினேஷ் கிட்ட என்ன இருக்குன்னு அந்த பையில வாங்கி பார்க்குறாங்க. பையில எல்லாம் பணம் இருக்கிறத பார்த்துட்டு முத்துவும் பணமா அந்த ரோகிணியா கொடுத்தாங்கன்னு கேட்க, இங்கே பிஏ தினேஷும் இந்த முத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல வேண்டியதாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் முக்கியமா இல்லை நாம் இங்கே மாட்டிக்காமல் இங்கேருந்து போகணுன்றது முக்கியமா? இந்த முத்துக்கிட்ட மாட்டினா இவன் போலீஸ்லேயே மாட்டி விட்டுருவான், இனி இங்கே இருக்கக்கூடாதுன்னு அந்த பையை அப்படியே கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே முத்துக்கு 10 லட்ச ரூபா பணம் கிடைக்குது. இது ரோகிணி கொடுத்தாங்களா இல்லை இவனுடைய பணமா என்னன்னே தெரியாத முத்துக்கு பணம் கிடைச்ச உடனே அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் இது யாருடைய பணம்னே தெரியலையே, ஒருவேளை இது எல்லாமே இந்த பார்லர் அம்மாவோட வேலையாக இருக்குமான்னு ரோகிணி மேலே சந்தேகம் வந்தாலும் எப்படியோ இந்த பணத்தை இந்த பிஏ தினேஷ் ஏமாற்றி தான் வாங்கியிருப்பான். ஒன்று ரோகிணி கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த பணம் நம்மக்கிட்டேயே இருக்கட்டும், ஏன்னா பணத்தை ஏமாற்றி வாங்குறது இந்த பிஏ தினேஷோட வேலை. அடுத்தவங்க கிட்ட உண்மை தெரியக்கூடாதுன்னு பணத்தை கொடுத்து ஏமாறுறது இந்த பார்லர் அம்மாவோட வேலை. எதுவாக இருந்தாலும் நமக்குன்னு இன்னைக்கு இந்த பணம் கிடச்சிருக்கு. இதை என் ரோகிணி பணமா இல்லை பிஏ தினேஷோட பணமான்னு தெரிஞ்சுக்கிறத விட நமக்கு நிறையா செலவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியில் அந்த சீதாவோட கல்யாணத்துக்காக கடன் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் இந்த பணத்தை வச்சு கொடுக்க வேண்டியதுதான். எப்படியோ நமக்கு கிடைச்ச பணம் இனி நம்மளுடைய பணம். இதை எப்படியும் பார்லர் அம்மாவும் கேட்க போகிறதில்ல, இந்த பிஏ தினேஷும் தேடி வந்து என்கிட்ட இந்த பணத்தை கொடுன்னு கேட்க போகிறதில்ல. அப்போ இது நம்ம பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. முத்துவுக்கு மீனா ஞாபகமாகவே இருக்குது. இருந்தாலும் மீனா செஞ்ச தப்புக்கு மீனா இனி எனக்கு தெரியாமல் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னா கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாதான் ஏன் அருமை பெருமை என்னன்னு மீனாவுக்கு தெரிய வரும். போனா போதுன்னு நானும் மீனாவை ரொம்ப நம்பி இந்த சீதா கல்யாணத்தில் ஏமாந்துட்டேன். அந்த அருண் என்னவோ ரொம்ப நல்லவன் மாதிரி என்னென்னவோ ரொம்ப செஞ்சிட்டான். அந்த அருணை நம்பி இப்படி எனக்கு தெரியாமல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மீனா கல்யாணம் செஞ்சு வச்சது தப்பு. அதை மீனா முதல்ல புரிஞ்சுக்கணும், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் தெரிஞ்சுக்கணும். நான் அந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கேன், அதை அவங்க யாரும் புரிஞ்சிக்கல. அதனால தான் நானும் மீனாவை கண்டுக்காமல் இருக்கேன். ஆனால் மீனா திரும்பி வரும்போது மீனாவுக்காக பெரிய ஒரு டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் வாங்குறதுக்காக ஒரு பெரிய ஆஃபீஸ், ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்து வைக்கணும். இந்த பணம் கண்டிப்பாக அதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீனாவுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பணத்தை எடுத்துகிட்டு முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாரு. அங்கே வந்த பிஏ தினேஷும் முத்துக்கு ஃபோன் பண்ண, இங்கே வந்து ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணியும் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, நீ என்னவோ பணத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்ட, ஆனால் நீ போனதுக்கப்புறம் அந்த முத்து வந்தானே, நீ தான் வர சொன்னியான்னு கேட்க, என்னது முத்து வந்தானா, நீ அவன்கிட்ட மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது வேற என்ன செய்ய முடியும், அப்படியே நீ கொடுத்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். நீ கொடுத்த பணம் இப்போ முத்துக்கிட்ட தான் இருக்குது, அந்த பணம் என்கிட்ட வரலை, நான் தான் அங்கேருந்து எப்படியாவது வந்தா போதும்னு கிளம்பிட்டேன். இல்லைன்னா உன்னை பற்றின உண்மையை சொல்ல வேண்டியதாக இருக்குமே. அந்த முத்து என்னை மட்டும் சும்மாவா விடுவான், என்கிட்ட இவ்வளோ பணம் வந்ததால் என்னை போலீஸில் மாட்டி விட்டுருவான், அந்த பயத்தில் அங்கேருந்து வந்துட்டேன் ரோகிணி. நீ கொடுத்த பணமும் எனக்கு கிடைக்கல, அது நல்ல வேலை, ஆனால் உன்னை பற்றின உண்மையவும் நான் சொல்லலை. அது வரைக்கும் நீ சந்தோஷம்தான் படணும். என்னை வேணும்னே மாட்டி விடுறதுக்காக திட்டம் போட்டு தான் அந்த முத்துவை நீ அனுப்புன மாதிரி எனக்கு தெரியுது. உண்மையை சொல்லு ரோகிணின்னு கேட்க, எனக்கு நிஜமாவே தெரியாது, அந்த முத்து ஏன் அங்கே வந்தான்னு கூட தெரியாது. அவன் சவாரிக்கு கூட அங்கே வந்திருக்கலாம். நான் அங்கே யார்கிட்ட பேசுறேன்னு பார்க்க வந்து நீ தான் அவன்கிட்ட மாட்டிக்கிட்ட, பணத்தையாவது எடுத்துட்டு போயிருக்கலாம்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணேன்னு தெரியுமா? இப்போ அந்த பணத்தை நான் முத்துக்கிட்ட கேட்கவும் முடியாது, நீயும் கேட்க முடியாது. அந்த பணத்தை அப்போ முத்து எடுத்துக்க போகிறான், அவ்வளவுதான். இனியும் பணம் கேட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணாத, என்னால் ஒன்றும் ஏற்பாடு பண்ணி தர முடியாது. உன்னால் அந்த பணத்தை அப்படியே முத்துவுக்கு கொடுத்த மாதிரி இப்படி ஒரு நிலைமை எனக்கு. நீ ஃபோனை வை, இல்லைனா நானே வீட்டில் உள்ளவங்க கிட்ட உண்மையை சொல்லிக்கிட்டு இந்த வீட்டை விட்டே வெளியில் போயிடுவேன். என்னால் அவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. இங்கே பிஏ தினேஷும் அங்கே ஃபோனை வச்சிடுறாரு. ஆனால் முத்துவுக்கு சரியான நேரத்தில் இந்த பணம் கிடைச்ச மாதிரி இந்த பணத்தை வச்சு மீனாவுக்காக அங்கே இங்கேன்னு கஷ்டப்பட்டு பூ கொடுத்து பூவெல்லாம் கொடுத்து மீனா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. மீனாவுக்குன்னு நான் பெருசாக எதுவுமே செய்யலை. அதனால மீனாவுக்கு ஒரு நகை வாங்கணும், மீனாவுக்குன்னு அங்கே புது பிஸ்னஸ்க்காக ஒரு ஆஃபீஸும் ஆரம்பிக்கணும். இனி டெக்கரேஷன் ஆர்டரை மீனா நல்லபடியாக பெரிய அளவு செய்யணும். சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டரை செய்யாமல் மீனா பெரிய அளவு தன்னுடைய டிசைனெல்லாம் மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரியும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மீனா பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்வான்ற மாதிரியும் மீனாவுக்கு ஒரு ஆஃபீஸையும் ஆரம்பித்து கொடுத்து மீனா கூட அங்கே வேலை செய்ய மற்ற எல்லாரையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். மீனா ஓனராக இருக்கணும். மற்றவங்களுக்கு மீனா சம்பளம் கொடுக்குற மாதிரி மீனாவுக்கு ஒரு பெரிய பொறுப்பையும் ஒரு பிஸ்னஸையும் நம்ம ஆரம்பித்து கொடுக்கணும். மீனா கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு போய் தானே இந்த டெக்கரேஷன் ஆர்டர்லாம் வாங்கிட்டு இருக்கா. இனி மீனா இருக்கிற இடத்துக்கு எல்லாரும் டெக்கரேஷன் ஆர்டருக்காக மீனாவை தேடி வரணும். அப்படி ஏதாவது செய்யணும்னு கிடைச்ச பணத்தை வச்சு மீனாவுக்காக அங்கே நகையை வாங்குறாங்க. அதே மாதிரி மீனாவுக்கு புது பிஸ்னஸை அவங்க ஆஃபீஸ் மூலமாக ஆரம்பிக்கிற மாதிரி பிஸ்னஸை பெருசாக செய்யணும், மீனா பெரிய ஓனராக இருக்கணும் அப்படின்னு மீனாவுக்காக பெரிய ஆஃபீஸையும் ஏற்பாடு செய்கிறாரு. முத்து என்னதான் மீனா மேலே கோவமாக இருந்தாலும் மீனா நல்லா இருக்கணும், எல்லாரும் முன்னாடியும் மீனா சாதிச்சு காட்டணுன்றதுக்காக இப்படியெல்லாம் செய்ய முத்துக்கிட்ட தான் 10 லட்ச ரூபா பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட ரோகிணி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. அது என்னுடைய பணம், அந்த அந்த ஸ்ருதியோட அம்மா கிட்ட பேசி ஏமாற்றி நான் பணத்தை வாங்கிட்டு வந்தேன். இந்த முத்து என்னவோ அவன் பணம் மாதிரி அந்த மீனா இந்த வீட்டில் இல்லைனாலும் மீனா புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு மீனாக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு நகையை வாங்குறான். அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்கு மீனாக்குன்னு புதுசாக ஆஃபீஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறான். ஒன்றுமே புரியல. மீனா பெரிய ஒரு ஆஃபீஸில் ஓனராக டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் முத்து செஞ்சிட்ருக்கான், அதுவும் என்னுடைய பணத்தில். இப்படிலாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. மற்றவங்கள ஏமாற்றி பணத்தை வாங்கியிருக்கேன். இப்போ நானே முத்துக்கிட்ட ஏமாந்து போய் நிற்கிறேன். அது என்னுடைய பணம் தான் அப்படின்னு சொல்லவும் முடியல. அந்த பணத்தை முத்து மீனாவுக்காக வீணாக செலவு செஞ்சிட்ருக்காரு. அதை கேட்கவும் முடியாத ஒரு நிலமையில என் முன்னாடியே முத்து இப்படிலாம் செய்கிறாரே, மீனாவுக்கு முத்து நல்ல வீட்டுக்காரராக அமைஞ்சிருக்காரு, அதனால தான் மீனா மேலே கோவமே இருந்தாலும் முத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. ஆனால் எனக்கு மனோஜ், ஏன் தான் மனோஜை கல்யாணம் பண்ணோன்ற நிலமை தான் எனக்கு அப்படின்னு பிஏ தினேஷ்காக 10 லட்ச ரூபா பணம் தரணும்னு அந்த ஸ்ருதியோட அம்மா கிட்ட பணத்தை வாங்கி அதை முத்துக்கிட்ட கொடுத்துட்டு முத்துவும் அந்த பணத்தால் மீனா இந்த வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வரும்போது மீனாவுக்குன்னு புது பிஸ்னஸ் இருக்கணும், மீனா பெரிய ஓனர் ஆகணுன்ற ஆசையில் இங்கே மீனாவுக்காக ரொம்ப நல்ல ஒரு பிஸ்னஸை ஏற்பாடு பண்ணி வைக்கிறாரு. அதனால் முத்துவும் மீனாவை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இப்படியெல்லாம் செய்ய என் பணத்தை எடுத்து முத்து இப்படி செய்கிறாரேன்னு கோவத்தில் இருக்காங்க ரோகிணி.